வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி வீட்டுக்கு சிவன் வந்திருக்காரு. இந்தாங்க குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு பார்வதி கொடுக்க சிவன் ரொம்ப சந்தோஷமா அந்த டீயை வாங்கிக்கிறாரு. உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாலே ரொம்ப உற்சாகமா இருக்கும், இதுல உங்க கையால போட்ட டீயை குடிச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நோ டவுட் அபவுட் it அப்படின்ற ஒரு டீயை குடிக்க ஆரம்பிக்க பார்வதி ரொம்ப அழகான கலகலன்னு சிரிப்போட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டீயை குடிச்சு பார்க்குற சிவன் ரொம்ப நல்லா இருக்குன்றாரு. கண்டிப்பா எப்படி நல்லா இல்லாம இருக்கும், விஜயாவுக்கு போட்டு போட்டு அவங்க ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கும்போது ஆன்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு மீனா வர்றாங்க. சிரிப்போட வர்ற மீனா அங்க சிவனும் பார்வதியும் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே அமைதியா நின்னுடுறாங்க. அதே புன்னகை முகத்தோட வர்ற பார்வதி, வா மீனா, இன்னைக்கு நல்ல நாள் இல்ல, அதான் பூ எடுத்துட்டு வர சொன்னேங்கிறாங்க. ஆமா ஆண்டி, இன்னைக்கு நிறைய பூ ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிற மீனா சிவனை ஒரு பார்வை பார்க்க, இவர் நம்ம யோகா கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான், பேரு சிவன்கிறாங்க. சிவனும் சிரிப்போட ஆமான்ற மாதிரி தலையாட்ட மீனா அவரை அமைதியாவே பாக்குறாங்க. டீ குடிக்கிறியாமான்னு பார்வதி கேட்க, இல்ல ஆண்டி, வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். ஒரு ஹோட்டலுக்கு ரெகுலரா பூ போடுறேன், அவங்க இன்னைக்கு காஃபி குடிச்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி கொடுத்தாங்கன்றாங்க மீனா. பார்த்து மீனா, காஃபி மட்டும் கொடுத்துட்டு காசு கொடுக்காம போயிட போறாங்க அப்படின்னு பார்வதி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, பரவாயில்ல ஆண்டி, நல்ல ஜோக்கா பேசுறீங்கிறாங்க மீனா. மிஸ்டர் சிவனும் இந்த கான்வர்சேஷனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, என்னமோ தெரியல மீனா, முன்னெல்லாம் இப்படிலாம் பேச மாட்டேன், இப்ப கொஞ்ச நாளா இப்படிதான் ஜோக் அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு அர்த்தம் ஆண்டி அப்படின்னு மீனாவும் சிரிக்கிறாங்க. தெரியல மீனா அப்படிங்கிற பார்வதி சிவனை ஒரு பார்வை பார்த்துட்டு பூவை நீயே சாமிக்கு போட்டு விட்டுடுங்கிறாங்க. சரிங்க ஆண்டி, நான் போடுறேன் அப்படின்னு மீனா அந்த பக்கம் போக, டீ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சிவன் சொல்லிட்டு இருக்க, ரொம்ப தேங்க்ஸ்னு கப்பை வாங்க கை நீட்டுறாங்க. ஒரு அரை ஸ்டெப் பின்னாடி போய், ஆ நான் சொல்ல மறந்துட்டேன், நேத்து ஒரு கதை எழுதினேன் அப்படின்னு சிவன் சொல்ல, நீங்க கதையெல்லாம் கூட எழுதுவீங்களாங்கிறாங்க பார்வதி. ஏதோ ஒரு அளவுக்கு எழுதுவேன், நான் சின்ன வயசுல நிறைய கதை எழுதியிருக்கேன், அப்புறம் என் மனைவி இறந்த பிறகு அது மேல இருக்க நாட்டம்லாம் குறைஞ்சு போயிருச்சு, கதை எழுதுறது கவிதை எழுதுறதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டேன், பட் மறுபடியும் விட்டதெல்லாம் தொடங்கணும்னு இப்ப தோணுது அப்படின்னு சிவன் சொல்லிட்டு இருக்க, சாமிக்கு பூ போட்டு மீனா காதை இங்கதான் வச்சிருக்காங்க. நேத்து ஒரு கதை எழுதினேன், நான் எழுதின அந்த கதையை நீங்க தான் வாசிக்கணுங்கிறாரு சிவன். சரி கொடுங்கன்னு பார்வதி சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ரொம்ப சீரியஸா பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க மீனா. அவரு ஒரு பேப்பர் சுருளை எடுத்து கொடுக்குறாரு. பார்வதி வாசிக்க ஆரம்பிக்க, கொஞ்சம் சத்தமா வாசிச்சிங்கன்னா நல்லா இருக்கும், நானும் கேட்பேங்கிறாரு. சரி படிக்கிறேங்கிற பார்வதி, சுரேஷ் நான் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன்னு படிக்க, மீனா இவங்களையே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு பூவை போட்டுட்டு இருக்காங்க.
அவன் தன் வகுப்பு மாணவர்களுடன் பிடி பீரியடில் ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கிறான். அர்ச்சனா என்ற ஒரு சிறுமி அந்த வழியில் அவசரமாக ஓடி வருகிறாள். சுரேஷ் உதைத்த பந்து அவள் அருகில் வர அவள் பயந்து தடுமாறி கீழே விழுகிறாள். அவளது புத்தகம் எல்லாம் பறந்து தரையில் விழுகிறது. இதை பார்த்து அங்கிருந்த அனைவரும் சிறுமியை பார்த்து சிரிக்கின்றனர். அதில் ஒருவன், ஏன் அர்ச்சனா பார்த்து போக மாட்டியா, இப்படி புக் எல்லாத்தையும் கீழே போட்டுட்ட என்று சொல்லி சிரிக்கிறான். இதை பார்த்த சுரேஷுக்கு ஒரு மாதிரியாக இருக்க அவன் உடனே ஓடிச் சென்று அர்ச்சனாவை தூக்கிவிட்டு அவளது புத்தகங்களை எடுத்து தூசியை துடைத்து கொடுக்கிறான். சுரேஷ் அவளிடம், சாரி அர்ச்சனா, நீ வர்றதை பார்க்காம உன் பக்கம் பால அடிச்சிட்டேன்றான். அதுக்கு அர்ச்சனா, பரவாயில்ல சுரேஷ், நீ மற்ற பசங்க மாதிரி சிரிக்காம எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த, ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு செல்கிறாள் அப்படின்னு ஒரு பேஜில் இருந்த கதையை படிச்சுட்டு பார்வதியை அடுத்த பேஜை டேர்ன் பண்ண மீனா படு சீரியஸா கதையையும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு பூவை வச்சிட்டு இருக்காங்க. இன்னமும் இந்த கதையை கேட்டு அவங்க முகத்திலையும் சின்னதா ஒரு சிரிப்பு வருது. பார்வதி சிவனை பார்த்து ஒரு சின்ன சிரிப்போட அடுத்த பேஜை டேர்ன் பண்ண படிங்கன்றார் அவரு. இதை கவனித்துக் கொண்டிருந்த பிடி மாஸ்டர் அங்கிருந்த மாணவர்களிடம், எல்லாரும் இங்க வாங்க என அவர்கள் வர, சுரேஷ் முன்னாடி வந்து நில்லு என்று சொல்ல அவன் வந்து நிற்கிறான். எல்லாரும் சுரேஷுக்கு கிளாப் பண்ணுங்க என்று கூற அனைவரும் ஒன்றும் புரியாமல் கிளாப் பண்ணுகிறார்கள். சுரேஷ், நீ அந்த பொண்ணு கீழே விழுந்ததை பார்த்து சிரிக்காம ரெஸ்பெக்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ண பாரு, அதுக்காக உனக்கு இந்த பிசிக்கல் எக்ஸாமினேஷன்ல எக்ஸ்ட்ரா ஃபைவ் மார்க்ஸ் கொடுக்குறேன்னாரு. சுரேஷ் சந்தோஷப்படுகிறான். மற்ற மாணவர்கள் அவனையே பார்க்க மாஸ்டர் அவனை பார்த்து, கீழே விழறது எல்லாருக்கும் நடக்கும், ஆனா அப்போது அவங்கள பார்த்து சிரிக்காம நம்ம சுரேஷ் மாதிரி அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஒருத்தங்க கஷ்டப்படுறத பார்த்து நாம யாரும் சிரிக்க கூடாது, அவங்களுக்கு உதவி தான் பண்ணணும், அப்போதான் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, புரிஞ்சுதா என்று சொல்கிறார். அந்த நாளிலிருந்து அந்த மாணவர்கள் தங்கள் மாஸ்டர் சொன்னதை புரிந்து கொண்டு அனைவரிடமும் மரியாதையுடன் பழகினார்கள். ஆகவே பிள்ளைகளே, நீங்களும் எல்லோருடனும் மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள், அப்போதுதான் அனைவரும் உங்களை பாராட்டுவார்கள் அப்படின்னு பார்வதி படிச்சுக்கிட்டு இருக்க மீனா பூவை வச்சாலும் இவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தவங்க மெதுவா கதையை கேட்டுக்கிட்டு வெளியே வர்றவங்க கதை முடிஞ்சிருச்சுன்னு கையை கிளாப் பண்றாங்க. ரெண்டு பேரும் மீனா பக்கத்துல வர கதை ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அதை விட அதை நீங்க படிச்ச விதம் இன்னும் சூப்பரா இருக்கு அப்படின்னு மீனாவும் சந்தோஷமா சொல்ல, நிஜமாவா சொல்ற அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தோட கேக்குறாங்க பார்வதி. ஆமா ஆண்டி, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி கதைங்கெல்லாம் சின்ன பசங்க கேட்டா அவங்க லைஃபுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும், விரும்பி கேட்பாங்க. அதுவும் இல்லாம அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போன மாதிரி இருக்கும் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டே போக, அப்படியா சொல்ற அப்படின்னு ஆச்சரியமான சந்தோஷத்தோட கேக்குறாங்க பார்வதி. ஆமா ஆண்டி, எனக்கு நீங்க படிக்கிறத பார்க்கும்போது ஒரு ஐடியா தோணுச்சு.
அப்படின்னு மீனா சொல்ல, என்ன மீனான்னு கேக்குறாங்க பார்வதி. இந்த மாதிரி நீங்க கதையை படிச்சு அதை வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி நெட்ல போட்டா நிறைய பேர் பார்ப்பாங்க. பெத்தவங்க எல்லாரும் அவங்க பசங்களையும் பார்க்க வைப்பாங்க, அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, உடனே சிவன் வெரி குட் ஐடியா, பாத்தீங்களா பார்வதி, சில நல்ல விஷயங்கள்லாம் நாம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வரும்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த பொண்ணு ஒரு சாதாரண பூக்கார பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனா அவங்க கிட்ட இப்படி ஒரு ரசனை இருக்கு, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, நிஜமாவே இவங்க சொன்னது ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு சிவன் பாராட்ட, உண்மைதான், எனக்கும் லைஃப்ல யூஸ்ஃபுல்லா ஏதாவது ஒண்ணு பண்ணுனேங்கிற திருப்தி இருக்கும்ல அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்ப இதை சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு உற்சாகமா சொல்ற சிவன், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு ஒரு பேர் வைக்கணுமேங்கிறாரு. பேரு மட்டும் வைக்கிறத பத்தி யோசிங்க, சோறுலாம் தேவையில்லை இருந்ததுக்கு, ஏன்னா சேனலே நம்மளுக்கு சோறு போடும். பேரா அப்படின்னு யோசிக்கிற பார்வதி, மீனா இதுக்கு நீயே நல்லதா ஒரு பேரை சொல்லேங்கிறாங்க. மீனாவும் யோசிச்சுட்டு பேரா என்ன சொல்லலாம் அப்படிங்கிறவங்க பாட்டி கதைகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்த பழசான ஒரு பேரை சொல்றாங்க. உடனே Sivan no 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 no, அந்த டைட்டில் வேண்டாம். அப்புறம் கதை சொல்ற பார்வதியை எல்லாரும் பாட்டின்னு நினைச்சுக்குவாங்க, பார்வதி பாட்டி கிடையாதுன்னு சிரிச்சுட்டே சிவன் சொல்ல பார்வதியும் சிரிக்கிறாங்க. இதை கேட்கிற மீனாவும் அட பரவாயில்லையேன்னு சிரிக்கிறாங்க. பார்வதி ஆண்டிய விட்டு கொடுக்காம இவ்வளோ நல்லா பார்த்து பேசுறாருன்னு மறுபடியும் யோசிக்கிறவங்க, ம் அப்போ ஒரு கதை சொல்லட்டுமா, இந்த டைட்டில் எப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க மீனா. ஆ இது நல்லா இருக்கு அப்படின்னு சிவன் உடனே ஒத்துக்க, அப்ப இதையே வச்சுக்கலாம் அப்படின்னு மீனா சந்தோஷமா சிரிக்க, ஒன்னும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற சத்தம் கேட்க எல்லாரும் அங்க திரும்பி பாக்குறாங்க. விஜயா கதவு திறந்துட்டு உள்ளர வர்றாங்க. வாங்க மாஸ்டர், நானும் பார்வதியும் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறோம், நீங்க எங்களை விஷ் பண்ணணும் அப்படின்னு சிவன் சொல்ல, என்ன அது அப்படின்னு பார்வதி கையில இருக்க பேப்பரை பார்த்துக்கிட்டே கேக்குறாங்க விஜயா. இல்ல, சிவன் குழந்தைங்களுக்காக கதை எழுத போறாரு, அதை நான் வாசிக்க போறேன், நான் வாசிக்கிறத வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாவுல போட போறோம் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க விஜயாவோட முகம் பயங்கரமா சுண்டி போயிடுது. இதுக்கு ஒரு பேர் வைக்கலாம்னு கதை சொல்லட்டுமா அப்படின்னு வச்சிருக்கோம், இந்த ஐடியா பேரு எல்லாத்தையும் சொன்னது மீனா தான் அப்படின்னு பார்வதி சொல்ல, விஜயா மீனாவை எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. மூணு பேரையும் அழுத்தமா ஒரு பார்வை பார்த்துட்டு ம் விளங்கிடும் அப்படின்னு சொல்ல மூணு பேர் முகமும் சுண்டி போயிடுது. என்ன விஜயா, மீனா சொன்னதுன்னு சொன்ன உடனேயே விளங்கிடும்னு சொல்ற அப்படின்னு பார்வதி கேட்க, ஆமா இவ சொல்லி எது விளங்கி இருக்கு அதை தான் சொன்னேன் அப்படின்னு விஜயா படு எரிச்சலா சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல யாரும் சொல்ற கருத்தை பாக்குறது இல்ல, அதை சொல்றவங்க யாருன்னு தான் பாக்குறாங்க இல்ல விஜயா அப்படின்னு பார்வதியை பதிலுக்கு கேட்டுவிட மீனாவை ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க விஜயா.
கரெக்டா சொன்னீங்க பார்வதின்னு சிவன் சொல்லிட்டு இருக்க, நான் போயிட்டு வரேன் ஆண்டி அப்படின்னு மீனா கொஞ்சம் கசங்குன முகத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. வெரி பாசிட்டிவ் கேர்ள், இந்த பொண்ணு இருக்கிற இடம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சிவன் சொல்லிக்கிட்டு இருக்க விஜயா திரும்பி பார்த்து முறைக்கிறாங்க ரெண்டு பேரையும். என்ன இவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், அதுவும் மீனாவை பத்தி நல்ல விதமா அப்படின்னு விஜயா எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்க சிவனோட மொபைல் ரிங் ஆகுது. அவர் அதை பாக்கெட்ல இருந்து எடுக்க பார்வதி கொடுங்கன்னு அவர் கையில இருக்க டீ கப்பை வாங்குறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு அவர் வெளியே கிளம்ப பார்வதி கிச்சனுக்கு போறாங்க. விஜயா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு முறைச்சிட்டு நிக்கிறாங்க. வர்ற பார்வதியை வெடுக்குன்னு கையை பிடிச்சி நிறுத்தி, நீ இந்த ஆளோட சேர்ந்து வீடியோ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு அவங்க கடுகடுப்பா சொல்ல, விஜயா உனக்கு டான்ஸ் தெரியும், நீ டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்ச, அப்புறம் பிரச்சனையாச்சு, அதை விட்டுட்டு இப்ப யோகா கிளாஸ் ஆரம்பிச்சிருக்க. ஆனா லைஃப்ல எனக்கு என்ன தெரியும் சொல்லு? உன் கூட மூணு பசங்க இருக்காங்க, உன் மூணு மருமகள்களை உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மேல உன் வீட்டுக்காரர் உன்னை நல்லா பாத்துக்கிறாரு, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு இது போதும். ஆனா என் வாழ்க்கையில இது மாதிரி யார் இருக்காங்க சொல்லு அப்படின்னு பார்வதி உண்மையையும் யதார்த்தத்தையும் கரெக்டா கேட்டுடுறாங்க. ஏன் உனக்கு நான் இல்லையா அப்படின்னு விஜயா கேட்க, இருக்கிறதா, இருந்தாலும் எனக்கு பிடிக்கிற எதையாவது நானும் செய்யணுமில்ல, மிச்ச வாழ்க்கையும் வீணா கழிச்சிட்டு போய் சேர எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு பார்வதி சொல்ல, விஜயா பயங்கர எரிச்சலும் கோபமா பார்வதியை பார்த்துட்டு இருக்காங்க. நான் இல்லையான்னு கேக்குறீங்களே விஜயா, எதுக்கு அவங்கள அதிகாரம் பண்றதுக்கும் எங்கேயாவது போனா அல்லக்கை மாதிரி கூட்டிட்டு போறதுக்கும் தான் நீங்க பார்வதியை யூஸ் பண்ணிக்கிறீங்க. அவங்கள நீங்க பாத்துக்கிட்டு தான் இதுவரையில எந்த இடத்துலயுமே நாங்க பார்க்கலையே. எனக்கு யாரும் இல்லைங்கிற அந்த யோசனையே எனக்கு நிறைய வியாதிங்களை கொடுத்துரும் போல இருக்கு அப்படின்னு பார்வதி தனியா இருக்கவங்களோட மனநிலைய ஓரளவுக்கு சொல்றாங்க. அதான் தினமும் நான் வர்றேன் இல்ல அப்படின்னு விஜயா கோவமா கேட்க, நீ உன் கிளாஸ் எடுக்கிறதுக்காக தினமும் கொஞ்ச நேரம் வர்ற போற, மற்ற நேரத்துல நான் யார் கூட பேசுவேன்? பாதி நேரம் இந்த வீட்டு செவுத்தோட தான் பேசி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதை விட்டா என் வாழ்க்கையில என்ன இருக்கு சொல்லு? அதனால என் வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் என் வாழ்க்கையையும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதா மாத்திக்கிறதுக்கும் எனக்கு இதெல்லாம் தேவைப்படுது. அவர் கதை எழுதி தர போறாரு, நான் படிக்க போறேன், நீ அதையும் கெடுக்க பாக்குறியா அப்படின்னு கொஞ்சம் கோவமும் நிறைய ஆதங்கமா கேக்குறாங்க பார்வதி. ஷோ, நான் என்ன சொல்ல வர்றேன்னு நீ அப்படின்னு விஜயா வெறி பிடிச்ச மாதிரி ஆரம்பிக்க, மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. ஓங்கின கையை அப்படியே இறக்கிட்டு விஜயா பார்க்க ஒரு ஒருத்தரா வணக்கம் மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. விஜயா அந்த பக்கம் திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் வந்துட்டாங்க, போய் கிளாஸ் எடு அப்படின்னு பார்வதி இன்னைக்கு தான் கொஞ்சம் குரலை உயர்த்தி விஜயாவுக்கு சொல்லியிருக்காங்க. விஜயா அப்படியே யோசனையா நின்று இருக்காங்க. அவங்க மனசுல கோபமும் வெறுப்பு எரிச்சல்னு எல்லா நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் ஓடிக்கிட்டு இருக்கு. மீனாவோட அம்மா அவங்க அப்பா படத்துக்கு கீழே ஒரு பாயை போட்டு உட்கார்ந்துருக்காங்க.
புத்தருக்கு போதி மரம் மாதிரி இவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரரோட போட்டோ போல இருக்கும் போல. சத்யா ஒரு டம்ளர்ல டீ எடுத்துட்டு வந்து, அம்மா இந்தா டீயை குடின்னு நீட்டுறாரு. எனக்கு வேண்டாண்டான்னு மிதமிஞ்சிய சோகத்துல அவங்க அம்மா சொல்ல, அம்மா ரொம்ப நேரமா சாப்பிடாம இருக்க, இந்தா டீயாவது குடி அப்படின்னு சத்யா சொல்ல, வேணாம் சத்யா எனக்கு பிடிக்கலங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா சாப்பிடாம இருந்தா லோ பிபி ஆயிடுமா, நான் வேணா இரு உனக்கு லெமன் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சத்யா மறுபடியும் கிச்சனுக்குள்ள போக ரெண்டு லேடிஸ் வர்றாங்க. சந்திராக்கா அப்படின்னு கூப்பிட, ஆ வாங்கன்றாங்க சந்திரா. வந்து கீழே உட்கார்றவங்க, என்னக்கா உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மாதான் அப்படின்னு மீனா அம்மா சொல்றாங்க. நடந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டோம்க்கா, மீனாவும் சீதாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம், பேசிக்கிறது இல்லையாமே. கல்யாணத்துக்கு முன்னாடி வரையிலும் ரெண்டு பேரும் நகமும் சதையுமா அவ்வளவு க்ளோஸா இருந்தாங்க. மீனாவை ஒரு வார்த்தை சொன்னா சீதா சண்டைக்கு வந்து நிப்பா. மீனா சீதாவை ஏதோ பெத்த பொண்ணு மாதிரில பாத்துக்குவா. இப்படி நெருக்கமா இருந்தவங்க எப்படிக்கா சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க, சந்திரா எதுவும் சொல்லாம அவங்களையே ஓரப்பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. பிறந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் பாசமா இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வீடுன்னு ஆனா பாசம் விட்டு போயிடுதுன்னு இன்னொரு லேடி சொல்ல, மொத வந்த லேடி ஆ ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சோகத்துல இருக்க சந்திராவுக்கு இது இன்னும் சோகமா தான் இருக்கு. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சின மாதிரி அவங்க சங்கடத்தோட இதெல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இப்படி ஒரு அக்கா தங்கச்சிங்களான்னு நாங்களே கண்ணு போட்டிருக்கோம், அவ்வளவு ஒத்துமையா இருந்தவங்க இப்ப ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு லேடி கேட்க, இதெல்லாம் இப்படியே விடக்கூடாதுக்கா, சின்னதா ஆரம்பிக்கிற சண்டை தான் பெரிய பகையா மாறிடுது அப்படின்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. உண்மைதான், நம்ம ரேவதி வீட்டுல நடந்த பிரச்சனை தெரியுமில்ல, அவ அண்ணங்கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பா. ஒரு காது குத்துல நடந்த சின்ன வாக்குவாதம் பெரிய சண்டையாகி அஞ்சு வருஷம் போயிருச்சு, இன்னும் அவ அண்ணன் கூட பேசவே இல்லை அப்படின்னு ஒரு லேடி சொல்றாங்க. சந்திரா எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. சின்ன சண்டை தானேன்னு விட்டுட்டா பெருசா வளர்ந்து நிக்கும், ஆரம்பத்திலேயே பேசி சரி பண்ணுக்கா அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, அக்கா என்ன பண்ணும் பாவம், இந்த காலத்து பொண்ணுங்க எங்க பெரியவங்க பேச்ச கேக்குறாங்க அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி பட்டிமன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு லேடி உடனே, அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா, இப்படியே விட்டுட்டா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் பேசாமலே போயிடுவாங்க. வீட்டுல ஏதாவது விசேஷம்னு கூப்பிட்டா தனித்தனியா தான் வருவாங்க, அந்த பொண்ணா இந்த பொண்ணான்னு நடுவுல நீதான்க்கா அல்லாடுவ அப்படின்னு ஒரு கோடா இருக்க பிரச்சனையை ரோடாக்கி அதை ரெண்டு மலைகளுக்கு நடுப்புற இருக்க பெரிய பள்ளமாக்கி கடக்கவே முடியாத அளவுக்கு பயமுறுத்திட்டு இருக்காங்க சந்திராவை. சந்திராவும் வருத்தத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க மகளுங்க பேசுனது மைண்ட்ல வருது, இதுக்கு இது ஒண்ணுதான் வழி, அப்பதான் என் புருஷனோட கோபமும் குறையும்னு சீதா மீனாட்ட சொல்றதும், இல்ல நான் அவரை மன்னிப்பு கேட்க விட மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப நான் இனிமே உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சீதா சொன்னதும் அவங்க மைண்ட்ல வர, அப்படியே பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தவங்க சப்போர்ட் இல்லாத கட் அவுட் மாதிரி சரிஞ்சு விழுறாங்க. உடனே ரெண்டு லேடிஸும் அக்கா அக்கான்னு பதறி போய் பிடிக்கிறாங்க. சந்திரா தரையை தொடுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் தாங்கி பிடிச்சிட உள்ளர இருந்து சத்யா அம்மா அம்மா என்னம்மா ஆச்சுமா அப்படின்னு ஓடி வர்றவரு, அக்கா என்னக்கா நீங்க, அம்மா ஏற்கனவே பயந்து போயிருக்காங்க, நீங்க இன்னமும் பயமுறுத்தி விட்டுட்டீங்க, அம்மா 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 அப்படின்னு சத்யா கூப்பிட்டுட்டு இருக்க, எங்களுக்கு இப்படி ஆகும்னு தெரியாதுப்பா, தண்ணி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு ஒரு லேடி சொல்ல சரிக்கான்னு ஓடுறாரு சத்யா. சந்திராக்கா அக்கா சந்திராக்கா கண்ணை திறக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, அம்மா அம்மான்னு தண்ணியோட வந்து நிக்கிறாரு சத்யா. அம்மா இங்க பாருமா இங்க பாருமான்னு சத்யா ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டு இருக்க, அக்கா அக்கா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. முத்து அவங்க வீட்டில் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. மீனா உன்னோட மொபைல் ரிங் ஆகுது அப்படின்னு முத்து சொல்ல, இதோ வர்றேங்கிறாங்க மீனா. கையை தொடச்சிக்கிட்டே வந்து போன் எடுக்கிற மீனா அதை ஆன் பண்ணி கொஞ்சம் சிரிப்போட ஆ சொல்லு சத்யாங்கிறாங்க. அக்கா அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கக்கா அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னடா சொல்ற, அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, இதை கேட்குற முத்துவும் பதறி போய் எழுந்துரு நிற்கிறாரு. தெரியலக்கா அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்னு சத்யா சொல்ல, எந்த ஹாஸ்பிட்டலுங்கிறாங்க மீனா. சீதா இருக்க ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு சத்யா சொல்ல, சரி நாங்க உடனே வந்துடுறோங்கிறாங்க மீனா. என்ன மீனா என்னாச்சுன்னு முத்து கேட்க, அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாங்க அப்படின்னு மீனா சொல்ல, எப்படியான்னு கேக்குறாரு முத்து. அதெல்லாம் எதுவும் தெரியலங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு மீனா சொல்ல, ஏய் ஏய் நீ ஒன்னும் பயப்படாத, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, நீ வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா அப்படின்னு முத்து மீனாவை கூட்டிட்டு போறாரு. இங்க சீதாவோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்களும் போன் எடுத்து பார்த்துட்டு சின்ன சிரிப்போட சொல்லு சத்யாங்கிறாங்க. சீதா அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சத்யா சொல்ல, டேய் என்னடா சொல்ற, எப்படி நல்லா தானே இருந்தாங்கங்கிறாங்க சீதா. தெரியல சீதா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சத்யா சொல்ல, சரி நீ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு சீதா சொல்ல, நாங்க அங்கதான் வந்துட்டு இருக்கோங்கிறாரு சத்யா. ஆ அப்படின்னு போனை வைக்கிற சீதா அங்க காரிடார்ல டென்ஷனோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா அங்க வர்றாங்க. சீதா சீதா அம்மாவுக்கு என்னாச்சு, அம்மா எங்கன்னு கேட்டுக்கிட்டே அவங்க கிட்ட வர சீதா எதுவும் பேசாம அங்கிருந்து போயிடுறாங்க. முத்துவுக்கு இதை பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. டக்குன்னு சீதா பக்கத்துல வந்து, சீதா அத்தைக்கு என்னாச்சுன்னு மீனா கேட்டுட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு எதுவுமே பேசாம இங்க வந்து நின்னுட்டு இருக்க, இந்த நேரத்துல கூட இப்படி பிடிவாதமா இருந்தா எப்படி சீதா, உன் கோபத்தை காட்ட வேண்டிய நேரம் இது இல்ல சீதா, அத்தை எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாரு முத்து. சீதா எதுக்கும் வாயை திறக்கவே மாட்டேன்னு நிக்கிறாங்க. அப்போ ஒரு கதவு திறந்துட்டு சத்யா வெளியே வர, டேய் சத்யா அம்மா எப்படி இருக்காங்க, என்னாச்சுடான்னு கேக்குறாங்க மீனா. டாக்டர் உள்ள செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சத்யா சொல்ல, என்ன ஆச்சுடா, நல்லா தானே இருந்தாங்கிறாரு முத்து. கொஞ்சம் தூரத்துல நிக்கிற சீதாவையும் மீனாவையும் ஒரு பார்வை பாக்குற சத்யா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டதுல இருந்தே அம்மா சரியில்லாம தான் இருந்தாங்க மாமா. எப்ப பார்த்தாலும் இவங்கள பத்தியே தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரியா சாப்பிடுறதும் இல்ல, தூங்குறதும் இல்ல அப்படின்னு சொல்ல முத்து சீதாவை திரும்பி பாக்குறாரு. பின்ன எப்படி கவலை இல்லாம இருக்கும்? ஏதோ குடும்பத்துக்குள்ள நூறு பேர் இருக்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இருக்கிறது வெறும் நாலே பேரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம தானே ஆதரவா இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சீதா முகத்தை திருப்பிட்டு நிக்கிறாங்க. முத்து மறுபடியும் சீதா கிட்ட வந்து நின்னு, சீதா இந்த மாதிரி பேசாம இருக்கிறதெல்லாம் முதல்ல விட்டுடு அப்படின்னு சொல்ல மீனாவும் கோவமா முத்துக்கிட்ட வர்றாங்க. ஏங்க அவ தான் பேச மாட்டேங்கிறாள்ல, நீங்க ஏன் திரும்ப திரும்ப போய் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல விடுங்க, அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, இப்ப அதுதான் முக்கியங்கிறாங்க மீனா. சீதா அவங்க அக்காவை முறைச்சிட்டு மறுபடியும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணி முடிச்சிட்டு வர சீதா வேகமா ஓடி வந்து, டாக்டர் இப்ப அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சீதா, பிபி இருக்கு, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும், நல்லா சாப்பிடணும், மனசுக்குள்ள எதையோ நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு டாக்டர் சொல்ல சீதா மீனாவை முறைக்க மீனா சீதாவை முறைக்கிறாங்க. அது என்னன்னு அவங்க கிட்ட பேசுங்க, ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு டாக்டர் சொல்ல thanks டாக்டருங்கிறாங்க சீதா. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்க டாக்டர்னு முத்து கேட்க, இல்லை நல்லா இருக்காங்க, லோ பிபியால கொஞ்சம் டயர்டா இருக்காங்க அவ்வளவுதான் அப்படின்னு டாக்டர் சொல்ல அட்மிட் பண்ணணுமா டாக்டர்னு கேட்குறாங்க சீதா. அதெல்லாம் வேண்டாம் சீதா, வீட்லயே இருக்கலாம், யாராவது கூடவே இருந்து பாத்துக்கணும் அவ்வளவுதான், வேண்டியதை செஞ்சு கொடுக்கணும் அது போதும், அவங்களுக்கு வேண்டியது ரெஸ்ட் அவ்வளவுதாங்கிறாங்க டாக்டர். இப்ப அம்மாவை போய் பார்க்கலாமாங்க டாக்டர்னு மீனா கேட்க தாராளமா பார்க்கலாம், போய் பாருங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல மீனா வேகமா உள்ளர போறாங்க. முத்துவும் பின்னாடியே போக அருணும் அருணோட அம்மாவும் வர்றாங்க. அத்தை அப்படின்னு சீதா அவங்க கிட்ட போக சீதா அப்படின்னு அருணும் பதட்டமா கூப்பிட அம்மாவுக்கு எப்படிமா இருக்குன்னு கேக்குறாங்க அவங்க அத்தை. லோ பிபியால மயக்கம் போட்டிருக்காங்க அத்தை, இப்ப நல்லா தான் இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலான்னு சீதா கூப்பிட வாமா போலாம் அப்படின்னு அவங்க நடக்க போமான்னு அருணும் பின்னாடியே வர்றாரு. உள்ளர சந்திரா படுத்துட்டு இருக்க அவங்க ரைட் சைட்ல மீனாவும் பக்கத்துல முத்துவும் நிக்கிறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு சீதாவும் சம்மந்தின்னு கூப்பிட்டுக்கிட்டு அருணோட அம்மாவும் பெட்டு பக்கத்துல வர்றாங்க. இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு அருணோட அம்மா கேட்க இப்ப பரவாயில்ல சம்மந்திங்கிறாங்க சந்திரா. சத்யாவும் வந்து மீனா பக்கத்துல நிக்க ரைட்ல மூணு பேர் லெப்ட்ல மூணு பேர்னு கணக்கு டேலி ஆயிடுது. அத்தை நீங்க சரியா சாப்பிடாம தூங்காம இருந்ததுனாலதான் இப்படி ஆயிடுச்சான், உடம்பு சரியா பாத்துக்கிறது இல்லையா அத்தை? நம்மள சுத்தி என்ன வேணா நடக்கட்டும், ஆனா என்ன ஆனாலும் சரியா சாப்பிடணும் தூங்கணும் அத்தை அப்படின்னு முத்து சொல்ல என்ன பண்றது மாப்பிள்ள, மனசுல கவலை இருந்தாலே வேற எதையுமே செய்ய தோணல அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு இருக்க இங்க மூணு பேரும் அங்க முறைக்க, அவங்க இவங்கள பார்க்க, இடையில சத்யா பரிதாபமா நின்னுட்டு இங்கேயும் அங்கேயும் பார்க்க ஒரே பார்வை நாடகமா இருக்கு. அம்மா பயப்படாதம்மா, உனக்கு ஒன்னும் ஆகாது, எல்லாம் சரியாயிடும், டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சத்யா சொல்றாரு. மீனாவை அவங்க அம்மா தோல்ல தட்டி, அம்மா நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, நல்லா சாப்பிடணுமா, இது ரெண்டையுமே நீ ஒழுங்கா செய்யறதில்ல, அதனாலதான் உனக்கு லோ பிபி வந்து மயக்கம் ஆயிருக்க. நீ கொஞ்ச நாளைக்கு கடைக்கெல்லாம் போக வேணாமா, நான் நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு தங்கி இருக்கேன், வேளா வேலைக்கு உனக்கு சமைச்சு கொடுக்குறேன், நீ நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்துமா அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க சங்கடமா முகத்தை வச்சிட்டு இருக்காங்க சந்திரா. சத்யாவை கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டு, ஆமா அத்தை, மீனா சொல்றதுதான் கரெக்டு, மீனா அங்க வந்து உங்க கூட ஒரு வாரம் இருக்கட்டும், உங்களுக்கும் உதவியா இருக்கும், பேச்சு துணைக்கும் ஆள் இருக்கும், மனசுல இருக்கிறத யார்கிட்டயாவது பேசிக்கிட்டாலே பாதி விஷயம் சரியாயிடும், எதையும் பேசாம உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அருண் முறைச்சிட்டே நிக்கிறாரு. முத்துவும் அருணை ஒரு பார்வை பார்த்துட்டு, மீனா உங்க கூடயே வந்து இருக்கட்டும் அத்தை, அவ உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துடுவா, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, இப்போ உங்களுக்கு தேவையானதெல்லாம் நல்ல சாப்பாடும் நல்ல தூக்கமும் தான் அப்படின்னு முத்து சொல்ல மீனா முத்துவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் மாப்பிள்ள, மனசுக்கு நிம்மதி இல்லைன்னா என்ன பண்றதுன்னு சந்திரா புலம்புறாங்க. மீனா சீதாவை முறைக்க சீதா பார்வையை திருப்பிக்கிறாங்க. மா, நீ நம்ம வீட்டுல இருந்தா வேலை செய்யறதும் திரும்ப திரும்ப அதே நினப்புமா தான் இருப்ப, பேசாம நீ எங்க வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சீதா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க, ஆமா அத்தை, அம்மாவும் இருக்காங்க, உங்களை பாத்துக்குவாங்க, உங்களை மதிக்கிற வீட்டுக்கு வாங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஆஃபர்லையும் ஒரு ஆணைய சொருகிறாரு அருண். நீ என்ன அவங்கள வந்து பாத்துக்கிறது, நான் எங்க வீட்டுக்கே அவங்கள கூப்பிட்டுருக்கேன்ற மாதிரி சீதா மிதப்பா பாக்குறாங்க. சீதாவுக்கு நிறைய லீவ் இருக்கு, வேணும்னா அவளும் லீவ் போட்டுக்குவா, எனக்கும் பிரச்சனை இல்லை, நானும் இப்ப சஸ்பென்ஷன்ல தானே இருக்கேன் அப்படிங்கிற அருண் அப்படியே நக்கலும் கோவமா முத்துவை பாக்குறாரு. முத்துவும் முறைச்சிட்டு தான் நிக்கிறாரு. ஓகே, அடுத்த சண்டைக்கு ரெடி ஆயிட்டாங்க. சந்திராவை வச்சு சமாதானம் வரும்னு பார்த்தா அடுத்த சண்டைக்கு சூப்பரா ரெடி ஆகி ஒருத்தர் ஒருத்தர் எல்லாம் முறைச்சிக்கிறாங்க. என்ன இப்ப அருணோட அம்மாவும் அந்த கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. நானும் உங்களை பாத்துக்கிறேன் அத்தைன்னு அருண் சொல்ல, இல்ல மாப்பிள்ள பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க சந்திரா. சம்மந்தி அம்மா, நீங்க ஏன் இன்னும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பையனும் வேலைக்கு போறான், இதுக்கு மேல ஏன் உங்களை வருத்திக்கணும்? சீதா சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்கிக்கோங்க, நாங்கெல்லாம் உங்களை நல்லா பாத்துக்கிறோம், உடம்பு சரியானதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, வேண்டாமா அம்மாவை நாங்க பாத்துக்கிறோம்னு மீனா சொல்றாங்க. ஆமாங்கம்மா, எங்க வீட்டுக்கு கூட கூட்டிட்டு போய் பாத்துக்கிறோங்கிறாரு முத்து. உடனே சீதா, அத்தை அந்த வீட்டுல எல்லாம் எங்க அம்மாவுக்கு மரியாதையே கிடையாது, அவங்கெல்லாம் அங்க போனாங்கன்னா இப்ப இருக்கிறத விட நிலைமை இன்னும் மோசமாயிடும், நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போலாம் அப்படின்னு கத்த, இல்லம்மா நான் எங்க வீட்லயே தங்கி அம்மாவை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க மீனா. அத்தை அவங்க அவங்க வேலைன்னு போயிடுவாங்க, அப்புறம் அம்மா தனியா தான் இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போலான்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு சீதா சொல்ல அருணோட அம்மா மீனாவை முறைக்கிறாங்க.
சந்திராவை பார்க்க பாவமா இருந்தாலும் நடக்கிறத பார்க்க நமக்கு ஜாலியா தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்க சந்திரா எழுந்து எங்கேயாவது ஓட போறாங்க. இதை பாக்குற சத்யா கடுப்பாகி, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் அம்மாவை நான் பாத்துக்க மாட்டேனா அப்படின்னு கேட்க, டேய் உனக்கு வேலைக்கு போகணும், அப்புறம் சமைக்கிறதெல்லாம் எப்படி பண்ணுவ நீ, அம்மா எங்க வீட்லயே இருக்கட்டும்ங்கிறாங்க சீதா. என்னம்மா இதெல்லாம்ன்ற மாதிரி கசங்கன முகத்தோட சத்யா அவங்க அம்மாவை பார்க்க அவங்க அம்மா தர்ம சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. சத்யா, அத்தையை நாங்க கூட்டிட்டு போறோம், நீ கூட அது வரைக்கும் நம்ம வீட்லயே வந்து இருங்கிறாரு அருண். இல்லங்க, நான் கூட தங்கி அம்மாவை பாத்துக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமங்கிறாங்க மீனா. எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லம்மா, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்னு அருணோட அம்மா சொல்றாங்க. இல்லம்மா அது வந்து அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர, இல்ல மீனா அத்தை சீதா வீட்டுக்கே போகட்டும் அப்படின்னு முத்து சொல்லிட, முதல் வெற்றி எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சீதா பாத்துட்டு இருக்காங்க. மீனா அதிர்ச்சியாயி என்னங்க சொல்றீங்கன்னு கேட்க, ஆமா அத்தை அங்க இருக்கிறது தான் நல்லது, அவங்க அங்கேயே போகட்டும்னுறாரு முத்து. என்னடா இவன், இவனை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக நம்ம இப்படி சொன்னா இவன் பொசுக்குன்னு ஆட்டத்துல இருந்து கழண்டுகிட்டானேன்னு அருண் பாக்குறாரு. மீனா ஒன்னும் புரியாம முத்துவைய குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோவில சீதா கிட்ட வர்ற ஆபீசர், இதுல ஃபைவ் லேக்ஸ் கேஷ் இருக்கு, இந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு வந்துருன்றாரு. சீதா ஓகேங்க சார் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டோல போயிட்டு இருக்க, டேய் என்னடா ராங் ரூட்லயா வந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு ஆட்டோவுக்கு எதிரில் வர்ற டூ வீலர்ல இருந்து ரெண்டு பேர் இறங்கி ஆட்டோக்காரரை இழுத்து வெளியே போட்டு அடிக்கிறாங்க. ஒருத்தன் டிரைவர் அடிச்சுக்கிட்டு இருக்க, ஏய் குடுக்கறியா இல்லையா அப்படின்னு சீதா கையில இருக்க பணப்பைய புடுங்கிட்டு இன்னொருத்தன் ஓடுறான். ஆட்டோ டிரைவர் அடிச்சு போட்டு ஒருத்தன் வண்டியை எடுக்க இவன் கையில பணத்தோட ஓடி போய் வண்டியில ஏறுறான். டேய் டேய் ஏறுறா, சீக்கிரம் ஏறுறா அப்படின்னு அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ண கரெக்டா மீனா அங்க வர்றாங்க. ஏய் சீதா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு மீனா வண்டியை நிறுத்திட்டு வந்து தங்கச்சியை தாங்கி பிடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சீதா அழுதுகிட்டே இருக்க, திருடங்க ரெண்டு பேர் வந்து எங்களை அடிச்சு போட்டு பணத்தை புடுங்கிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு ஆட்டோ டிரைவர் அழுதுகிட்டே சொல்றாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒற்றுமையே பலங்கிறத சீதா புரிஞ்சுக்குவாங்களா இதுல இருந்துன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.